கோவை வரதராஜபுரத்தில் பிரிமியர் மில்ஸ் குழுமத்தின் சார்பில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் காந்தி நூற்றாண்டு நினைவு பள்ளியின் புதிய பள்ளி கட்டிட திறப்பு விழா கோயம்புத்தூர் சரக டிஐஜி சரவண சுந்தர் திறந்து வைத்தார். ஜவுளி மற்றும் நூற்பாலைத்துறையில் முன்னணி நிறுவனமான பிரிமியர் மில்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிகள் சமூக மேம்பாட்டிற்கான அதன் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புடன் புகழ் பெற்று விளங்குகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை வரதராஜபுரத்தில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளியுடன் இணைந்து அதன் ஒரு பள்ளி கட்டிடத்தை கட்டிக் கொடுத்துள்ளது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் சரக டிஐஜி திரு சரவணசுந்தர் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து பேசியதாவது: கோவை மாநகர பகுதியில் பள்ளி மாணவர்களுக்காக சிறந்த கட்டமைப்புடன் கூடிய பள்ளி கட்டிடத்தை இலவசமாக கட்டித்தந்த பிரிமியர் நிறுவனத்தில் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோருக்கு காவல்துறையின் சார்பில் விடுக்கும் வேண்டுகோள் என்னவென்றால், செல்போன் உபயோகத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். அதே வேளையில் பயன்பாட்ட பயன்படக்கூடிய வகையில் தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். செல்போன்களுக்கு வரும் குறுஞ்செய்தி ஆகட்டும், வாட்ஸ்அப்பில் வரும் லிங்குகளையும் பயன்படுத்த வேண்டாம். அதே போல உங்களது தனிப்பட்ட விவரங்களை சமூக ஊடகங்களில் பகிர வேண்டாம். மேலும் அவர் பேசுகையில், பள்ளி கல்லூரிகளில் மாணவர்களிடையே போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வை உருவாக்கும் வகையில் நாம் அனைவரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று கூறினார். விழாவிற்கு பிரிமியர் மில்ஸ் குழும இயக்குநர் திருமதி கவிதா சந்திரன் பேசியதாவது: தரமான கல்வியின் மூலம் முன்னேற்றத்தினை ஊக்குவிப்பது மற்றும் எதிர்கால தலைமுறையினருக்கு அதிகாரம் அளித்த முன்னேற்றத்தை ஏற்படுத்துவது என்பது பிரிமியர் மில்ஸ் குழும நிறுவனத்தின் நோக்கம். புதியதாக திறக்கப்பட்ட பள்ளி கட்டிடம் முன்னேற்றம் மற்றும் புதுமைகளில் மிளிரும் கலங்கரை விளக்கமாக ஆர்வம், படைப்பாற்றல் மற்றும் கல்வி சாதனைகளை ஊக்குவிக்கும் பொருட்டு உகந்த கற்றல் சூழல்களை உருவாக்கும். பிரிமியர் மில்ஸ் குழும நிறுவனங்களின் தொலைநோக்கு பார்வையை உள்ளடக்கியது இந்த கட்டிடம். முழுமையான ஆய்வு, கண்டுபிடிப்பு மற்றும் அறிவுசார் வளர்ச்சி ஆகியவற்றின் கலாச்சாரத்தை வளர்ப்பதற்காகவும் கல்வி வளர்ச்சியை எளிதாக்கும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டு மற்றும் மாணவர்கள் எப்போதும் மாறிவரும் உலகில் வெற்றி பெற தேவையான வழிமுறைகளை வழங்குகிறது. கட்டிடத்தின் ஒவ்வொரு அம்சமும் பள்ளி ஆலோசகரின் உதவியுடன் நுட்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கல்வியே உலக மாற்றத்திற்கான மிகச் சிறந்த ஆயுதமாகும் எனும் திரு நெல்சன் மண்டேலா அவர்களின் பொன்மொழிக்கு இணங்க பிரிமியர் மில்ஸ் குழும நிறுவனங்கள் இந்த புதுமையான பள்ளி கட்டிடத்தை நிர்மாணிப்பதற்காக ரூபாய் நான்கு கோடி நிதியளிக்கும் முடிவு சமூக மாற்றத்தை உண்டாக்குவதற்கும் சமூகங்களை மேம்படுத்துவதற்கும் கல்வியின் உருமாறும் சக்தியில் அதன் ஆழமான நம்பிக்கையை அடிகோடிட்டும் காட்டுகிறது. இளம் மனங்களின் எதிர்காலத்தில் முதலீடு செய்வதன் மூலம் பிரிமியர் மில்ஸ் குழுமம் கல்வி வெற்றிக்கான அடித்தளத்தை அமைப்பது மட்டுமல்லாமல் சமூக பொருளாதார முன்னேற்றம் மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான பாதையை உருவாக்கி வருகிறது. நம்ம பள்ளி நம்ம ஊரு பள்ளி என்பது தமிழக அரசின் கல்வி திட்டங்களில் பல மாற்றங்களை கொண்டு வரும் திட்டம். இந்த அரசு உதவி பெறும் பள்ளியுடன் இணைந்து உலகத்தரம் வாய்ந்த இந்த பள்ளி கட்டிடத்தை கட்டி முடித்துள்ளோம். பள்ளி வளர்ச்சி மற்றும் சிறப்பின் புதிய அத்தியாயத்தை தொடங்குகையில் மிகப்பெரிய மாற்றத்தை வளர்க்கும் மற்றும் சமூகத்தில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் கல்வி முயற்சிகளுக்கு அதன் அசைக்க முடியாத ஆதரவை மீண்டும் பிரிமியர் மில்ஸ் குழுமம் உறுதிப்படுத்துகிறது. கோயம்புத்தூர் வரதராஜபுரத்தில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளியுடன் இணைந்து பிரிமியர் மில்ஸ் குழுமம் எதிர்கால சந்ததியினரின் திறமைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை வளர்த்து அனைவருக்கும் பிரகாசமான மற்றும் வளமான எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும் என அவர் பேசினார்.
மேலும் விழாவில் காந்தி நினைவு நூற்றாண்டு நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு எம் சிவகுமார், பிரிமியர் மில்ஸ் குழும நிறுவனங்களின் தலைவர் திரு ஜெகதீஷ் சந்திரன், இயக்குநர்கள் திருமதி சபிதா சந்திரன், டாக்டர் கே வி ஸ்ரீனிவாசன், திருமதி சாந்தி ஸ்ரீனிவாசன், திருமதி கவிதா சந்திரன், திரு ஆதித்யா ஸ்ரீனிவாசன், பொது மேலாளர் மனிதவள மேம்பாட்டுத்துறையின் திரு என் சுரேஷ்குமார், நிறுவனங்களின் மூத்த நிர்வாக பணியாளர்கள், காந்தி ஸ்மக் நிதி நிர்வாக பணியாளர்கள், சமூக தலைவர்கள், கல்வியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு திறப்பு விழாவை சிறப்பித்தனர்.
இறந்த உடன் காந்தி நினைவு நிதி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நினைவு நினைவு நிதி இந்தியாவெங்கும் பல நிகழ்வுகளை, பல பள்ளிகள், கல்லூரிகளை நடத்தி வருகிறது. காந்தியுடைய நூற்றாண்டு விழாவப்பு துவக்கப்பட்ட இந்த பள்ளி காந்தி நினைவு நூற்றாண்டு பள்ளி. அதுக்கு கட்டிட வசதிகளை, கட்டிடம் மற்றும் கட்டிடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வசதிகள், மாணவர்கள் உட்காரக்கூடிய பெஞ்ச், டெஸ்க், கரும்பலகைகள் அனைத்தையும் இன்று நமக்கு நன்கொடையாக பிரிமியர் குழும நிறுவனங்களின் சார்பாக கொடுத்திருக்கின்றார்கள். காந்தி நினைவு நிதியின் சார்பாகவும் தமிழ்நாடு காந்தி நினைவு நிதியின் சார்பாகவும் அவர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு, தினக்கூலிகளுக்கு தரமான ஒரு கல்வியை வசதியான ஒரு வகுப்பறைகளை கொண்டு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அந்த ஆசையை இன்று நிறைவேறி இருக்கிறது. இந்த பகுதி மக்களுக்கு தரமான கல்வியை கொடுப்பதற்கு எங்களுடைய அந்த கமிட்மெண்ட்டையும் கூறிக்கொள்கின்றோம். இது நடுநிலை பள்ளியாக இருக்கக்கூடிய இந்த நடுநிலை பள்ளியை இன்னும் சில ஆண்டுகளில் உயர்நிலை பள்ளியாகவும் மேல்நிலை பள்ளியாகவும் மாற்றுவதற்கான முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். எப்படி நடந்தாலும் இந்த பள்ளியை ஒரு இலவச கல்வியை கொடுக்கக்கூடிய பள்ளியாகத்தான் இருக்கும். அதற்கு தமிழ்நாடு காந்தி நினைவு நிதி உத்தரவாதம் அளித்து இந்த கட்டிடங்களையும் கட்டிடங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வசதிகளையும் செய்து கொடுத்த பிரிமியர் குழும நிறுவனங்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.